மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரேணுகாவா இல்லையா அப்படின்னு தாங்க வரப்போகிற எபிசோடில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்துட்டு கண்டிப்பாக ரேணுகாவுக்கு முன்ன மாதிரி வந்துட்டு மனநிலைமை பாதிக்கப்பட்டதை எப்படியாச்சும் சரி செஞ்சிடணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துக்கிட்டு வெண்பா வந்துட்டு ரேணுகா உயிரோடு இருக்கிற விஷயம் தெரிஞ்சு இந்த கதிரேசனும் இந்த நிஷாவும் வந்துட்டு வெண்பாவை கூட்டிட்டு போயிடுவாங்க. சட்ட ரீதியை வந்துட்டு எப்படியாச்சும் எதோ தடுத்து நிப்பாட்டணும்னு ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்துட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மனோகரங்கிட்ட மட்டும்தாங்க இந்த ரேணுகா அப்பப்போ அவங்களுடைய குசும்புத்தனத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம மனோகரன் இப்படி ஒரு உண்மையை வந்துட்டு விஜய் வர்றதுக்கு முன்னாடி போட்டு உடைப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரேணுகாவே கிடையாது அப்படின்றவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ரேணுகா கையில் முன்னாடி இருந்த போது அவங்களுடைய கையில் ஒரு தழும்பு இருக்குங்க. அது வந்துட்டு இந்த ரேணுகா கையில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுற போது ஒரு நம்ம கதிரேசனுக்கு எதிர்பார்க்காத திரும்ப வந்துட்டு இந்த ரேணுகாவே கையில் ஒரு தழும்பை பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மையிலே ரொம்ப காலத்தில் வந்துட்டு நம்ம மனோகரன் அவங்க வீட்டில் இல்லாமல் இந்த ரேணுகா கூட தாங்க, இந்த விஜய் கூட தாங்க இருந்தாங்க. அப்போ வந்துட்டு இந்த ரேணுகாவோட மொத்த பழக்க வழக்கங்களும் ஒன்று விடாமல் தெரியும். இப்போ வந்துட்டு நம்ம மனோகரன் நம்ம விஜய்க்கு உண்மையிலே வந்துட்டு இப்படி ஒரு உண்மையை போட்டு உடைப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆல்ரெடி வந்துட்டு இப்போ நம்ம மல்லிக்கும் நம்ம விஜய்க்கும் கல்யாணம் நடந்திருக்கு. கண்டிப்பாக வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்கணும்னு எல்லாருமே போராடிட்டு இருக்கிற தருணத்தில் இந்த அன்னபூர்ணி வீட்டில் இல்லைங்க. கண்டிப்பாக நம்ம மல்லிக்கும் அவ்வளோ பொறுமை கிடையாது. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு அதிலெல்லாம் ஈடுபடுத்துறாம கண்டிப்பாக நம்ம வெண்பா வந்து நம்ம கூட இருந்தால் போதும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மனோகரன் தாங்க இந்த ரேணுகாவே கிடையாது அப்படின்ற உண்மையை வந்துட்டு ப்ரூவ் பண்ண போகிறாங்க நம்ம விஜய்க்கு. ஏன்னா நம்ம ரேணுகா வந்துட்டு இப்போ அவங்க வீட்டை விட்டு வெளியே போனும்போது நான் வந்துட்டு ஒரு கேம் ஆடலாமா, கழுத்தில் வந்துட்டு கத்தி வச்சுக்கிட்டு அறுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேமை வந்துட்டு ட்ரை பண்ணுறாங்க. இதுலேயே தெரியக்கூடாதா கண்டிப்பாக வந்துட்டு இது ரேணுகா கிடையாது அப்படின்னு இந்த விஜயோட மரமண்டைக்கு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் புரிஞ்சு இது ரேணுகாவே கிடையாது அப்படின்னு செக் பண்ணாவா கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையுமே வரப்போகிறது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம ரேணுகா நம்ம மனோகரன் சொன்னதை வந்துட்டு அந்த ஒரு ட்விஸ்ட்டை வந்துட்டு பயன்படுத்தாமல் கழுத்தை அறுத்துக்காமல் அதை வந்துட்டு எப்படியாச்சும் தப்பிக்க தாங்க பார்த்துட்டு இருக்குங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம எல்லா உண்மையுமே வந்துட்டு நம்ம விஜய்க்கு தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.